அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்மந்தமான பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வெளியான ஒரு வேலைவாய்ப்பு தான் தமிழ்நாடு சிமெண்ட் கார்ப்பரேஷன் லிம் லிமிடெட்னு சொல்லக்கூடிய நம்ம கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுடைய அண்டர்டேக்கிங் கீழே உள்ள ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான போஸ்ட்டுகளுக்கு வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் டெக்னிக்கல் அந்த போஸ்ட்டும், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஹெட் மார்க்கெட்டிங் இந்த போஸ்ட்டும். இந்த ரெண்டு போஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒப்பந்த அடிப்படையில் உள்ள ஒரு பணியிடம் தான். இதில் நான் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய ஹெட் டெக்னிக்கலில் உள்ள போஸ்ட்டுக்கு மெக்கானிக்கல், கெமிக்கல், எலக்ட்ரிக்கல் இந்த மூணு பிரிவுகளில் அவங்க வந்து டிகிரி வாங்கியிருக்கணும். பிஜி இருந்தால் ரொம்ப அது வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். பத்து டு பதினஞ்சு வருஷம் இதில் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கணுங்கிறாங்க. ஸோ இதுக்கு வேணால் நம்ம அப்ளை பண்ண எலிஜிபிளாக இருப்போம். இதுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்லேருந்து த்ரீ லேக் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இது ஒப்பந்த அடிப்படையில் தான், ரெண்டு வருஷம் அதுக்கு அந்த பணிக்காலம். அடுத்து ஹெட் மார்க்கெட்டிங் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போஸ்ட்டு எம்பிஏ படிச்சிருக்கணும். இதுவும் சேம் தான், ten to fifteen years work பண்ண நாலேஜ் இருக்கணும். அதே டூ பாயிண்ட் டூ ஃபைவ் லேக்ஸ்லேருந்து டூ பாயிண்ட் ஒன் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் இதுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, டூ இயர்ஸு. ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். இந்த இது கீழே வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும், அதை நீங்கள் பிரிண்ட் எடுத்துகிட்டு அதில் வந்து உங்கள் இதெல்லாம் நீங்கள் ஃபில்லப் பண்ணிவிட்டு இந்த அட்ரஸ் நீங்கள் அனுப்பிச்சிடணும். இதுதான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மு. ஸோ நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ப்ராப்பராக பிரிண்ட் எடுத்து அதில் கேட்கக்கூடிய உங்களுடைய டென்த்து, டுவெல்த்து, பிஜி, யூஜி, அப்புறம் எங்கே ஒர்க் பண்ணீங்க சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் எடுத்து உங்களுடைய செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி நீங்கள் அனுப்பிச்சிடணும். இதுதான் வந்து இது. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மையும் இந்த அறிவிப்பையும் நான் நம்ம சேனலில் லிங்க்கில் கொடுத்துருக்கேன், இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில். ஸோ தேவைப்படுறவங்க டவுன்லோடு பண்ணி பிரிண்ட் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா இது யாருக்கு தேவைப்படுமோ நீங்கள் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பத்து டு பத்து டு பதினைந்து வருஷம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நைன்ட்டியில் இப்போ இந்த எல்லாத்துக்குமே இது கண்டிப்பாக யூஸாக இருக்கும். டூ தௌசண்ட் லெவனில் யார் முடித்தாங்களோ, பிஇ முடித்தாங்களோ அவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக வந்து ten to fifteen years experience இருக்கும். ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். So Tamil Nadu cement corporation limited, அதாவது டிஏஎன்சிஎம் சொல்லுவாங்க, TANCEM அப்படிம்பாங்க. ஸோ நீங்கள் வந்து லிங்க் போகணும்னா W W W dot TANCEM dot in போனால் நீங்கள் பார்க்கலாம். இந்த ப்ராப்பரான பிடிஎஃப்பும் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மும் லிங்க்கில் இருக்குது, யூஸ் பண்ணுங்கள். Thank you.